வணக்கம் தமிழ் சொந்தங்களே. அறுபது வருடமாக தமிழர் நிலத்திலே திராவிடர்கள் ஆட்சி. எலெக்ஷன் வந்தால் பத்து பேஜ் இருபது பேஜில் வண்டி வண்டியாக பொய்யான வாக்குறுதி கொடுப்பான். அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், அதை. எலெக்ஷன் முடிஞ்சு ஜெயித்த பிறகு ஒரு ஆண்டு இரண்டு ஆண்டு கழித்து சொல்லுவான், எங்களால் நிறைவேற்ற முடியல அப்படிம்பா. நிறைவேற்ற முடியலன்னா நீ எதற்கு உனக்கு ஆட்சி? இறங்கப்பா. அறுபது வருடமா திராவிடன் என்று சொல்லிக்கொண்டு ஏடிஎம்கேக்காரனும் டிஎம்கேக்காரனும் தமிழகத்தை சூறையாடிட்டு இருக்காங்க. நானூற்றி ஐம்பது கோடி ஸ்டாலின் ஆட்சியில் ஒதுக்கப்பட்டார்கள் சென்னை மழைநீர் வடிகாலுக்காக. எடப்பாடி ஆட்சி காலத்தில் நாலாண்டு ஆட்சி காலத்தில் எட்டாயிரத்தி நானூறு கோடி ஒதுக்கப்பட்டார்கள். இந்த காசு எங்கே போச்சு? எதுக்கு இப்படி சாலையில் தண்ணி நிற்குது? இருபுறமும் ஏன் போகிறதுக்கு வடிகால் செய்யலையா? இருபது சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்காது அப்படின்னு சொன்னவங்க ஏன் இப்படி? கண்ணார பாருங்க மக்களே, இதெல்லாம் என்ன இது? யாரை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க இவங்க? என்ன மன்னர்களா? தமிழ்நாட்டு மன்னர்களா? இவர்களுக்கே ஓட்டு போட்டு போட்டு ம் ஜெயிக்க வைக்கிறீங்க. சொல்லுவோம் பார்க்கலாம். இரநூறுவா ஊபிஸ் வேலை பார்த்துட்டு தமிழக மக்கள் இவங்க இந்த திருடர்களை ஜெயிக்க வச்சு மாறி மாறி ரெட்டையில டிஎம்கேனா ஒன்று தான், மா வேறுபாடெல்லாம் இல்லை. இங்கே ஜெயிச்சா அங்கே போய் இருப்பான், அங்கே ஜெயிச்சா இங்கே போய் இருப்பானுங்க. இதுதான் மக்களை சுரண்டி கொண்டு இருக்கிறார்கள். படித்தறிஞ்ச வேலை வாய்ப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு இல்லை. சொல்லுங்க, விவசாய நிலம் பாதுகாப்பு இல்லை, மழை வெள்ளம் வெட்டுறான், தினந்தோறும் கொலை கொள்ளை கற்பழிப்பு, இந்திக்காரன் புரட்டி அடிக்கிறான் தமிழர்களை. என்னடா நடக்குது இங்கே? சொல்லும் பார்க்கலாம். ம் தமிழருக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. அன்பு சொந்தங்களே, நல்லா புரிதல் வேண்டும். ம் இந்த காசெல்லாம் இருந்துச்சுன்னா சிங்கப்பூர் மாதிரி இந்த நாட்டையே ஆக்கலாம், இந்த தமிழ்நாட்டை. அந்த அமைச்சர் ப பத்தாயிரம் கோடி, இந்த அமைச்சர் மூணாயிரம் கோடி, அந்த முதலமைச்சர் ஆறாயிரம் கோடி. இந்த ஊழல் எத்தனை ஊழல் ஊழல் ஊழல், கொள்ளை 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 கொள்ளை. ம் போர் அடிக்குது இந்த ரெண்டு பேருடைய ஆட்சி பார்த்து. சொல்லுங்க பார்க்கலாம், உறுதியாக போர் அடிக்குது. உங்களுக்கெல்லாம் போர் அடிக்கவே இல்லையாடா? என்னடா அப்படி நல்லா இருக்கு? ம் சொல்லுங்க பார்க்கலாம். சிங்கார சென்னை, இதில் பேர் சிங்கார சென்னை. ஆனால் இது மாதிரி பாருங்க இனி அந்த அநியாயத்தை எல்லாம். ம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, படித்தறிஞ்ச வேலை வாய்ப்பு இல்லை, டெய்லி கொலை கொள்ளை கற்பழிப்பு, செயின் பறிக்கிறான், விவசாய நிலம் பறி போகுது போகுது, வீடு இடிக்கிறான். இருந்தாலும் நான் ரெட்டலைக்கு தான் கை வரும், எனக்கு திமுக தான் கை வரும்னா அனுபவிங்கடா, அனுபவிங்க. வாய் பேசாதீங்க தமிழக மக்கள், எவனும் கதறாதீங்க, அழுகாதீங்க, ஓல ஒப்பேரி சத்தம் கேக் சொல்லக்கூடாது. இது திராவிட ஆட்சியா? ஆரியன் இருபத்தி மூணு மாநிலத்தில் ஆட்சி செய்கிறான், ஒன்றுமே இல்லை.
அங்கே இருக்கிறவங்களாம் ஓடி வரான் ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடுன்னு இங்கே பஞ்சம் பிழைக்க வரான். ஆரியம் ஆட்சியும் சரியில்லை. எந்த எல்லா ஆட்சி பார்த்தாச்சு, போர் அடிக்குதுடா. எப்படா நீங்களாம் மாறுவீங்க நினச்சி பாருங்கடா. ம் சிங்கப்பூரா இந்த நாடு இருக்கக்கூடாதா? எத்தனை பேர் ஒவ்வொருத்தனும் ஆட்டையும் போட்டு வச்சிருக்கான் தெரியுமா?